அனைவருக்கும் வணக்கம். வேர்ச்சொல்லை கொடுத்து பெயரெச்சம், வினையெச்சம், வினைமுற்று, வினையால் அணையும் பெயர்கள், தொழிற்பெயர் ஆகியவற்றை எப்படி உருவாக்குவது? முதல்ல வா என்ற வேர்ச்சொல்லை எடுத்துக்கலாம். இதனுடைய பெயரெச்சம் வந்த, வருகின்ற. சரி, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சொல்லுக்கு அடுத்தால ஒரு பெயர் சொல்ல சேர்த்தோம்னா அது பொருத்தமாக இருக்கும். வந்த பையன், வந்த பெண் அப்படி என்றால் வந்த என்பது பெயரெச்சம். ஏன்னா பெயர் சொல்ல கொண்டு முடியுது. அடுத்து வினையெச்சம் வந்து, இது கூட ஒரு வினைச்சொல்லை சேர்த்து பாருங்க. வந்து பார்த்தேன், வந்து போனால் பொருத்தமா இருக்குது. அப்படின்னா இது வினையெச்சம். அடுத்து வினைமுற்று. நிறைய சொற்கள் இருக்கின்றன, எல்லாத்தையுமே சொல்றேன், தெரிஞ்சுக்கிடுங்க. அதாவது வந்தான், வந்தாள், வந்தார், வந்தனர், வருகின்றான், வருகின்றாள், வருகின்றார், வருகின்றனர், வருவான், வருவாள், வருவார். அடுத்து வந்தேன், வருகின்றேன், வருவேன், வந்தோம், வருகின்றோம், வருவோம், வந்தாய், வருகின்றாய், வருவாய். அடுத்து வந்தீர், வருகின்றீர், வருவீர். இது எல்லாமே வினைமுற்று சொற்கள். வந்தது வினைமுற்று அப்படின்னா முடிவு பெற்ற சொல்லுன்னு அர்த்தம். இது எல்லாமே முடிவு பெற்ற சொற்கள். அடுத்து வினையாளனையும் பெயர்கள். அவன், அவள், அவர் இந்த மாதிரி முடிஞ்சுன்னா அது வினையாளனையும் பெயர். அதாவது வந்தவன், வந்தவள், வந்தவர், வருகின்றவன், வருகின்றவள், வருகின்றவர். அடுத்து வருபவன், வருபவள், வருபவர். இது மாதிரி வரக்கூடிய சொற்கள் வினையால் அணையும் பெயர். அடுத்து தொழிற்பெயர். அல், தல் என முடியக்கூடிய சொற்களாக இருக்கும்.
அதாவது வருதல், வரல், இந்த ரெண்டும் தொழிற்பெயர்கள். அடுத்து கல் என்ற வேர்ச்சொல்லை எடுத்துக்கலாம். இதனுடைய பெயரெச்சம் கற்ற அல்லது கற்கின்ற, கற்ற பையன். பொருத்தி பார்க்கலாம் நீங்க. அடுத்து வினையெச்சம் கற்று, கற்று முடித்தேன் சொல்லலாம். வினைமுற்று சொற்கள், அதாவது முடிவு பெற்ற சொற்கள். கற்றான், கற்றாள், கற்றார், கற்றனர், கற்கின்றான், கற்கின்றாள், கற்கின்றார், கற்கின்றனர், கற்பான், கற்பாள், கற்பார். அடுத்து கற்றேன், கற்கின்றேன், கற்பேன், கற்றோம், கற்கின்றோம், கற்போம், கற்றாய், கற்கின்றாய், கற்பாய், கற்றீர், கற்கின்றீர், கற்பீர். இது எல்லாமே வினைமுற்று சொற்கள், முடிவு பெற்ற சொற்கள். அடுத்து வினையாளனையும் பெயர்கள். கற்பவன், கற்பவள், கற்பவர், கற்றவன், கற்றவள், கற்றவர், கற்கின்றவன், கற்கின்றவள், கற்கின்றவர். இது எல்லாமே வினையாளனையும் சொற்கள், வினையாளனையும் பெயர். அடுத்து தொழிற்பெயர் கற்றல், அல் என முடியுது. அடுத்து கேள் என்ற வேர்ச்சொல்லை எடுத்துக்கலாம். இதனுடைய பெயரெச்சம் கேட்ட, கேட்ட பையன், கேட்கின்ற, கேட்ட வினா. சரி, கேட்ட, கேட்கின்ற. அடுத்து வினையெச்சம் கேட்டு, கேட்டு பார்த்தேன். சரி, அடுத்து வினைமுற்று சொற்கள். கேட்டான், கேட்டாள், கேட்டார், கேட்டனர், கேட்கின்றான், கேட்கின்றாள், கேட்கின்றார், கேட்கின்றனர். அடுத்து கேட்பான், கேட்பாள், கேட்பார், கேட்டேன், கேட்பேன், கேட்கின்றேன், கேட்டோம், கேட்கின்றோம், கேட்போம், கேட்டாய், கேட்கின்றாய், கேட்பாய், கேட்டீர், கேட்கின்றீர், கேட்பீர். அடுத்து வினையாளனையும் பெயர்.
கேட்டவன், கேட்டவள், கேட்டவர், கேட்பவன், கேட்பவள், கேட்பவர், கேட்கின்றவன், கேட்கின்றவள், கேட்கின்றவர். இதெல்லாம் வினையால் அணையும் பெயர்கள். அடுத்து தொழிற்பெயர். கேட்டல், அல் என முடியுது தொழிற்பெயர். அடுத்து தா என்ற வேர்ச்சொல்லை எடுத்துக்கலாம். இதனுடைய பெயரெச்சம் தந்த, அதாவது தந்த பையன், தந்த பேனா, பெயர் சொல்ல கொண்டு முடியுது. அடுத்து வினையெச்சம் தந்து, தந்து சென்றால். அடுத்து வினைமுற்று சொற்கள். தந்தான், தந்தாள், தந்தார், தந்தனர், தந்தது. அடுத்து தருகின்றான், தருகின்றாள், தருகின்றார், தருவான், தருவாள், தருவார், தந்தேன், தருகின்றேன், தருவேன், தந்தோம், தருகின்றோம், தருவோம், தந்தாய், தருகின்றாய், தருவாய், தந்தீர், தருகின்றீர், தருவீர். இது எல்லாமே வினைமுற்று சொற்கள். அடுத்து வினையாளனையும் பெயர்கள். தந்தவன், தந்தவள், தந்தவர், தருகின்றவன், தருகின்றவள், தருகின்றவர். அடுத்து தருபவன், தருபவள், தருபவர். இது எல்லாமே வினையாளனையும் பெயர்கள். அடுத்து தொழிற்பெயர். தருதல், தரல், தல், அல், இரண்டுல ஏதாவது ஒன்று கொண்டு முடியும். சரி, ஓரளவு நன்றாக விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் வேறொரு இலக்கண பகுதியை பார்க்கலாம். ஏதாவது ஐயம் இருந்தால் கருத்திடுங்கள்.